அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கருப்பு உளுந்து போண்டா. எப்படி செய்வது என்று பார்க்கலாம். முழு உளுந்து கருப்பு உளுந்து ஒரு கிளாஸ் எடுத்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதே உடச்ச உளுந்துலேயும் நம்ம செய்யலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி அரைஞ்ச உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் அரைச்சிட்டு வரலாம். நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அரைச்ச உளுந்தில் ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பொடியாக நறுக்கி அதை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் நல்லா இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வேணுண்டா ஒரு ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவு நம்ம மாவை எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடு வந்துடுச்சு. இப்போ சின்ன சின்னதாக போண்டாவாக போட்டுக்கலாம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த கருப்பு உளுந்து இடுப்புக்கெலாம் ரொம்ப நல்லது. இடுப்பு வலியெல்லாம் இருந்தால் சரி செய்யக்கூடியது இந்த கருப்பு உளுந்து. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
கருப்பு உளுந்து போண்டா ரெடி ஆகிடுச்சி. இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இஞ்சி போட்டு நல்லா தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன். இதோடு இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா மொறு மொறுண்டு நல்லா அருமையாக இருக்குது. லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.